விருதுநகர் அருகே கல்குவாரியில் வெடிவிபத்து, 3 தொழிலாளர்கள் பலி. இதுகுறித்து நமது கடையர் செய்தி பிரிவில் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள கல்குவாரியில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் சிக்கி 3 தொழிலாளர்கள் உடல் சிதறி உயிரிழந்திருக்கிறார்கள். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே ஆவியூர் பகுதியில் உள்ள கடம்பன் குளத்தில் ஆவியூரைச் சேர்ந்த சேது மற்றும் ராஜபாளையத்தைச் சேர்ந்த ஸ்ரீராம் ஆகியோருக்கு சொந்தமான குவாரி மற்றும் கிரஷர் இயங்கி வருகிறது. வழக்கம் போல இன்று புதன்கிழமை காலை தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது குவாரியில் இருந்து வெடிமருந்து குடோனில் வெடிபொருட்களை வேனில் இருந்து இறக்கி வைத்துக் கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில் வெடிபொருட்களின் உராய்வு ஏற்பட்டு பலத்த சத்தத்துடன் வெடித்தது. இந்த வெடி விபத்தில் அங்கு பணியாற்றிக் கொண்டிருந்த டி புதுப்பட்டியைச் சேர்ந்த கந்தசாமி, அவருக்கு வயது 47, கோவில்பட்டி பகுதியைச் சேர்ந்த துரை 25 வயது ஆகிறது அவருக்கு, 60 வயது உள்ள குருசாமி என்பவரும் ஆகிய மூவரும் உடல் சிதறி உயிரிழந்திருக்கிறார்கள். சுமார் 1 கிலோமீட்டர் வரை உயிரிழந்தவர்களின் உடல் பாகங்கள் சிதறி கிடக்கின்றன. மேலும் வெடிபொருட்கள் வைக்கப்பட்டிருந்த குடோன் முழுவதுமாக தரைமட்டமானது. இதைப்போல் வெடிபொருட்கள் கொண்டு வந்த வேன் சம்பவ இடத்திலே உருகுலைந்து நிற்கிறது. சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் வரை வெடிபொருட்கள் வெடித்த சத்தம் கேட்டதாக அந்த பகுதி பொதுமக்கள் தெரிவித்து வருகிறார்கள். தற்போது வெடி விபத்தில் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. ஆவியூர் போலீசார் சம்பவ இடத்தில் சோதனை நடத்தி வருகிறார்கள். மதுரையில் இருந்து வந்த வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் சம்பவ இடத்தில் மேலும் வெடிபொருட்கள் இருக்கின்றதா, வெடி விபத்து நிகழ்ந்தது எப்படி என சோதனையும் நடத்தி வருகிறார்கள். விருதுநகர் மாவட்ட எஸ்பி பரோஸ் கான் அப்துல்லா சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்ட பின் செய்தியாளரிடம் பேசுகையில், இதுவரை இந்த வெடி விபத்தில் 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களின் உடல் பாகங்கள் சேகரிக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குடோனில் எவ்வளவு வெடிபொருட்கள் வைக்கப்பட்டிருந்தது, எவ்வாறு வெடி விபத்து ஏற்பட்டது என்பது குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று மாவட்ட எஸ்பி பரோஸ் கான் அப்துல்லா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் இதற்கிடையே இந்த சம்பவம் தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க கோரி கடம்பன்குளம், ஆவியூர், உப்புளிக்குண்டு கிராம மக்கள் மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் 1 மணி நேரம் அப்பகுதி போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அரசு அதிகாரிகள் கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததன் பேரில் மக்கள் கலைந்து சென்றார்கள் என்பது குறித்து நமது கடையர் பிரிவுக்கு செய்திகள் சேகரிக்கச் சென்றவர்கள் தெரிவிக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.